வணக்கம், ராயல் ஈஸி ஸ்டோன் ஒர்க்லேருந்து பேசுகிறோம். ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்தோம், டைம் இல்லாமல் இருந்ததால். இப்போ உங்களுக்கு ஸ்டோன் வேணும்னாலும் போர்டு வேணும்னாலும் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் எப்படி செய்யணுன்றதுக்கு ஆல்ரெடி யூடியூப்லேயே வீடியோ இருக்குது. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம், அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோ உங்களுக்கு டிசைன் போர்டு கலெக்ஷன்லாம் உங்களுக்கு வீடியோ கால்லேயே டிசைன் போர்டு கலெக்ஷன்லாம் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் கலெக்ஷன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செஞ்சு மற்றவங்களுக்கும் இதை போட்டு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் கிளாஸ் மாதிரி சொல்லிக் கொடுக்க விருப்பம்னாலும் இந்த கிளாஸ் எப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதையும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். நீங்கள் இதுக்காக கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரத்தை விட பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் தான், உங்களுக்கு அதிக லாபம் தரக்கூடியது. இது வந்து ஸ்டோன் ஒர்க்குன்றது வந்து பார்த்திங்கன்னா சாரீ, ப்ளவுஸ், சுடி அந்த மாதிரி போடுறதும் போடலாம். அப்படி இல்லை நீங்கள் மற்றவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறீங்கனாலும் இதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அது நாங்கள் போட்டு தரோம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நாங்கள் எல்லாமே போர்டு கொடுத்துட்ருக்கோம். ஸ்டோன்லேருந்து ஸ்டிக்கர்லேருந்து எல்லாமே இருக்குது. இது ஸ்டோன் மட்டும் கிடையாது, இதில் அட்வான்ஸ் கிளாஸ்லாம் இருக்குது. ஸ்டட்டு, பாலிகாம், டூம் அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. டபுள் கலர்லேருந்து ட்ரிபிள் கலர்லேருந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் போர்டாக உங்களுக்கு கொடுப்போம். அதில் நீங்கள் எப்படி போடணும், ஒரு டிசைன் போட அஞ்சு நிமிஷம் கூட ஆகாமல் எப்படி போடலான்றதையும் உங்களுக்கு நிறைய எங்களுடைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா சேனலில் போய் பாருங்கள். Royal Easy Stone Work அந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே இருக்கும். நாங்கள் ரொம்ப வருஷமாக இது செஞ்சிட்ருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. அதனால் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். வேணுன்ற போது நீங்கள் கால் பண்ணுங்கள். Nine nine four two one four six two three one இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவோம். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணுனாலும் இதை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணிங்கனாலும் அவங்களும் பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பூ டிசைன்லேருந்து நெக் டிசைன்லேருந்து எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டட் டிசைனு. ஸ்டட்டுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வெயிட்டுன்றதே இருக்காது. அதுமாதிரி ரொம்ப கிராண்டாக வேணுனாலும் இருக்குது, சிம்பிளாக வேணுனாலும் இருக்குது. ஆரியா ஒர்க்கு மாதிரி ஃபுல் ஒர்க்குக்கு உண்டான டிசைன் கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே கிராண்டாக சேரீ வேணும், ப்ளவுஸ் வேணும், லெஹங்காவிலேருந்து எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த டிசைனை உருவாக்கிக்கலாம். பெரிய ஸ்டோன்லேருந்து சின்ன ஸ்டோன் வரைக்கும் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இந்த மாதிரி மல்டி கலர்லேருந்து டபுள் கலர்லேருந்து எல்லா வெரைட்டிஸ்க்கு உண்டான போர்டு கலெக்ஷன்லாம் இருக்குது. வேணுன்றதை உடனே கால் பண்ணுங்கள்.